அனைவருக்கும் வணக்கம். I T I Guruji fitter first year கேள்வி பதில் chapter unit measurement and tools. Please like, subscribe. First question, spanner மற்றும் சுத்தியலானது ஒரு பதில் ஆப்ஷன் ஏ கைக்கருவிகள். அடுத்த கேள்வி, வைஸ் சர்ஃபேஸ் பிளேட்டுகளானது டேஷ் கருவிகளாகும். பதில் ஏ ஆப்ஷன் பெஞ்ச் டூல்ஸ். அடுத்த வினா, நியூமேட்டிக் டூல்ஸ் பொதுவாக இயக்கப்படுவது இதன் மூலமாக. பதில் சி ஆப்ஷன் ஏர். அடுத்த வினா, நேரத்திற்கான எஸ்ஐ அலகு என்ன? பதிலானது டி ஆப்ஷன் வினாடி, செகண்டுன்னு சொல்லுவோம். அடுத்த ஐந்தாவது வினா, சிஜிஎஸ் சிஸ்டத்தில் நீளத்திற்கான அலகு டேஷ். B option centimetre. அடுத்த வினா, ஒரு அடி என்பது எத்தனை இன்ச்? பதில் B option twelve inch. Next question, M K S சிஸ்டத்தில் நிறை ஆன அலகு டேஷ், அதாவது வெயிட்டுக்கு என்ன எம்கேஎஸ் சிஸ்டத்தில்? C option kilogram. அடுத்த கேள்வி, குறிப்பிட்ட அளவில் நெருக்கமான கோணத்திலான உண்மை மதிப்பு அழைக்கப்படுவது எவ்வாறு? பதில் ஆப்ஷன் ஏ அக்யூரசி அப்படின்னு அழைப்போம். நன்றி. Please like, share and subscribe.